அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னா, நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரப்போகிறோம். கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் அதை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். இதில் வந்து முக்கியமாக இந்த போன மாதத்தில் என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, துலா ஸ்நானம் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருந்தோம். துலா ஸ்நானம் யாரெல்லாம் பண்ணால் என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். ஒருத்தர் என்ன பண்ணாரா, ஆக்சுவலாக அவர் முடியாத உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டவர். அவர் என்ன பண்ணாரா, காவேரியில் துலா ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்தாராம். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்துன்ற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் இல்லை. அப்படியே வந்துட்டே இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, அந்த துலா மாதமே முடியக்கூடிய தன்மை, ஐப்பசி மாதமே முடியக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லலாம். ஐப்பசி மாதம் முடியக்கூடிய கடைசி நாளில் வந்து, அப்பா துலா ஸ்நானம் பண்ணணும்னு வந்தேன் நான், கடைசியில் மாதமே முடிய போகுது, நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்டாராம். அப்போ சிவபெருமான் வந்து அதை பற்றி கவலைப்படாத, துலா ஸ்நானம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட முடவன் முழுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. முக்கியமாக கார்த்திகை ஆரம்பிக்கிற நாளும் சரி, இந்த ஐப்பசி மாதம் முடியக்கூடிய கடைசி நாளாக இருந்தாலும் சரி, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சார் என்ன சார் பலன் அதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா,